அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ ஒரு ரிப்பேர் ஒர்க்கு தான் நம்ம பார்க்குறோம். என்னடா குப்பை மாதிரி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. ஸோ என்ன ரிப்பேர் ஒர்க் அப்படின்னாக்கா, நம்ம சென்னைக்கு கொடுத்த ஒரு பெரிய வலை தான். பாதி நூல் வலை, மீதி கடைசி பேட்ச் மட்டும் நூல் வலை, மீதி எல்லாமே வந்துட்டு நரம்பு வலை. அவர் என்னென்னா வெயிட் ஜாஸ்தியாக போட்டு கொடுக்க சொன்னார். அதே போல் எல்லாமே கொடுத்தோம், மீன்களும் பிடிச்சாங்க. பட் இருந்தாலும் தொடர்ச்சியாக எடுத்து விசிற முடியல, கை வலிக்குது அப்படின்னும் பொழுது இப்போ அந்த நூலை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த இடத்துல நரம்பை இணைக்கக்கூடியது. கண்டிப்பாக நம்ம ஒரு வீடு கட்டினா கூட அதில் ஏதாவது நமக்கு இடையூறாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம மாற்றுவோம் இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ வலையிலையும் அந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. இந்த வலை வந்துட்டு கடைசி பேட்சில் இருந்தது. அந்த வலையை இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நரம்பை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாப்புல என்ன அப்படின்னா, வெள்ளையடிக்கு மேலே ஒரு 4 கண்ணி மட்டும் நூல் கண்ணி விட்டுடுங்க, அது போதும்னா அதுக்கப்புறம் நீங்கள் நரம்பை இணைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரியே நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ 4 கண்ணி பாருங்கள், வெள்ளடிக்கு மேலே 4 கண்ணி கட் பண்ணி போட்டிருக்கோம். சிலவங்க வந்துட்டு ஃபுல்லாகவே வெள்ளடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வச்சுருப்பாங்க, அதாவது ஒரு அடி வரைக்கும் வெள்ளடி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை கையால் வந்து கண்டிப்பாக பின்ன முடியாது. நிறைய பேர் வந்துட்டு வெள்ளடி வந்துட்டு அவ்வளோ பெருசு பின்னி கொடுங்க அப்படிலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த 3 கண்ணி போடுறது, இந்த 3 கண்ணி வெள்ளடி போடுறதுக்கே குறைஞ்சது வந்து ஒரு 3.5 நாள் பிடிச்சிரும். 2 நாள் வரைக்குமே நம்ம உட்காந்து பண்ணால் தான் பண்ண முடியும். ஆனால் இந்த முடியெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கழட்டவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக முடி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு வித்தியாசமாக நம்ம வெள்ளடி போடுறது. ஆனால் கையால் போடும்பொழுது கொஞ்சம் டைட்டாகும் நல்லா. இப்போ மிஷின் வெள்ளடி போடுறாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு தூரத்துக்கு வரும். அப்போ அதாவது இவ்வளவு தூரம் வரைக்கும் மிஷின் போடலாம். ஒரு அடி அதாவது 8 கண்ணி கூட போட்டிருக்கோம். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே நான் அவங்க வலையில் இணைச்சி கீழே மட்டும் ஈயம் கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வேலையுமே அதுலேயுமே மீன் படும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கீழே நிறைய மீன் படும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து கையால் பின்னணும் பொழுது சில நுணுக்கங்கள் இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம கையால் மேக் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம சைடு வந்து அந்த மாதிரியான வெள்ளடிகள்லாம் விற்பனை கிடையாது. மற்ற இடத்துல விற்கிறவங்க அதை வாங்கி பண்ணிக்கிறாங்க. அதனால ஒன்று ரேட் வந்து கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா வெள்ளடி பண்ணுறதுக்கு உட்காந்து நீங்கள் 4 நாள் பின்னா கூட ஒரு கணக்கு வச்சிங்கன்னா 500 ரூபா கணக்கு வச்சாலுமே வெள்ளடிக்கு வந்துட்டு 2000 கணக்கு வந்துடும். அப்போ வலை பொருள்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா நீங்கள் யோசித்து பார்க்கலாம். ஸோ அதுதான். ஏன்னா நீங்கள் வெள்ளடி வாங்கிட்டு வந்து எல்லோரும் ஈஸியாக இணைச்சி நீங்கள் வலை போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு கம்மியாக கொடுக்கலாம். அப்பயுமே இப்போ விற்கக்கூடிய விலை ஜாஸ்திக்கு நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு 3000 ரூபா ஒரு வலைக்கான பொருள், இல்லை 2800 ரூபா ஒரு வலைக்கான பொருள் வந்து நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். தனியாக ஒரு வலை ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம தொழில் பண்ணும்போது நம்ம நிறைய வலை பொருள் இருக்கும்போது நம்ம மாற்றி இதை அதிலேருந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேஸ்ட்டாகிற பீஸுகளெல்லாம் நம்ம அடுத்த வலைக்கு பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வலை தொடர்ச்சியாக ஒரே ஒரு வலை ரெடி பண்ணுறது நீங்கள் பொருள் வாங்கினா குறைஞ்சது ஒரு 2800 ரூபா வரைக்கும் பொருள் மட்டுமே வந்துடும். ஸோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் வெள்ளடி வந்துட்டு நீங்கள் 3 வெள்ளடி பேட்சுக்கு மேலே அதிகமாக போடுறாங்க அப்படின்னா ஒன்று அவங்க சொந்தமாக வச்சுருக்கக்கூடிய வலைக்காக போட்டிருப்பாங்க, அப்படி இல்லை விற்பனைக்கு கொடுக்கக்கூடிய வலைக்கு கண்டிப்பாக வெள்ளடி வந்துட்டு கடையில் இருந்து தான் வாங்கி பண்ண முடியுமே தவிர அவ்வளோ வலைலாம் பண்ணி 5 நாள்லேயோ 4 நாளில் கொடுக்கறதுலாம் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு வெள்ளடி நீங்கள் சுற்றளவு எடுத்துகிட்டு வரணும், 1000 கண்ணி எடுத்துகிட்டு வரணும், ஒரு நாள் பூரா நீங்கள் உட்காந்தா தான் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க எப்படி அவ்வளோ பெரிய வெள்ளடி வருது அப்படின்னுட்டு. வலையில் இவ்வளோ நீட்டாக வெள்ளடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு கடையில் வாங்கிட்டு வந்த வெள்ளடி தான். அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அவங்களுக்கு வருமானம் வரணுன்றதுக்காக, பிஸ்னஸ் வரணுன்றதுக்காக அதெல்லாம் பண்ணுவாங்க, அதுவுமே தப்பு கிடையாது. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கிங்க, அதுலேயுமே அவங்க. ஏன்னா இதோட விளக்கங்கள் மட்டும் தான் நான் கொடுக்குறேன். ஸோ 4 பேட்சுக்கு மேலே வருது. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, சார் 4 பேட்ச் போட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் 3 பேட்ச் இருக்கு, 3 கண்ணி இருக்கிறது தான் முறை. இது வந்துட்டு பாரம்பரியமாக இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாக கூட இப்போ 4 பேட்ச் கூட போட்டுக்கலாம் நீங்கள், அதை பற்றி தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அவ்வளோ பண்ணுறதுக்கு வேலை மெனக்கடும், அதிகப்படியாக வேலை ஆகும். சொந்த வலை கை வலை வச்சுருக்கிறவங்க அவங்களே பின்னுறவங்க, ஒருத்தர் 2 பேர் பின்னுறவங்க அது மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் வந்துட்டு காசு கொடுத்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து வலை வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த 3 வேலை, சிலவங்களாம் வெள்ளடியே இல்லை. இப்போ ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளடியே கிடையாது, வெறும் வெள்ளடியே இல்லாமல் வெறும் நூலை அப்படியே அந்த இந்த கவரில் அந்த பேராஷூட் கயிறில் அப்படியே கட்டி கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டிருப்பேன் பழைய வலையில், இதையும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெள்ளடி இல்லாமல் அப்படியே சுற்றி சுற்றி ஈயம் பாருங்கள், உள்ளே போய் லாக் ஆயிடுச்சு பாருங்கள். லாக் ஆயிடுச்சு, எடுக்கவே முடியாது, உருக்கி தான் எடுக்க முடியும். இப்போ இதுக்கு ரிப்பேர் பண்ணோம்னா நம்ம தனிப்பட்ட முறை இதில் ரிப்பேர் பண்ணுறது சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த வலையில் ஈஸியாக ரிப்பேர் பண்ணலாம். அடுத்த ஒரு 5 வருடங்கள் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஈயம் உள்ள இணையிற வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் அதுமாதிரி பண்ண முடியாது. இதில் பாருங்கள், வெள்ளடியில் பாருங்கள், அப்படியே வச்சு கயிறால் கட்டி கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இது ஒரு பிஸ்னஸ். இப்போ இது ஒரு பிஸ்னஸ்ன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பண்ணுறது ஒரு பிஸ்னஸ். அப்போது காலங்கள் மாற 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 நிறைய பிஸ்னஸ் அதுக்கேற்ற மாதிரி நுணுக்கங்கள் மாற ஆரம்பிக்கும். எப்படி மாறினாலும் வீச்சு வலையை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 3 நாள் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் ஒரு வலை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்படிலாம் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. நம்ம பேட்சை போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 6 பேட்ச் கொடுக்குறோம். மொதல் 5 பேட்ச் கொடுத்தோம், இப்போ 6 பேட்சும் கொடுக்குறோம். 7 பேட்ச் வரைக்குமே போடலாம். 8 பேட்ச் 10 பேட்ச் கூட போடலாம். ஆனால் ஒரு 13 14 அடிக்கு வந்து 6 பேட்ச்ன்றதே அதிகம் தான். ஸோ இப்போ கொடுத்துட்டு பாருங்க, இது வந்து ஒரு 40 mm திக்னஸ்ஸு, 2.5 விரல் நுழையிறது, அதாவது 2.5 விரல் நுழையும் உள்ள கை, இந்த விரல் நுழையும். நம்ம வந்து எல்லா வலையிலையும் இதை ஏற்றி இறக்கிருக்க மாட்டோம். ஒரு 10 கண்ணிக்கு ஒரு கண்ணி வந்து இந்த ஏற்றி இறக்கும், அதாவது பல்ஸ் ரேட் மாதிரி ஏற்றிருப்போம், கொஞ்சம் ஸ்ட்ராங்குக்காக பலுவாக இருக்குன்றது. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் ஏற்றிறோம்னா இந்த இடம் வந்து திக்னஸ் வலைக்கும் இதுக்கும் வந்து கனமாயிடும், கையில் பிடிக்க முடியாது. அதுக்கு தான் பார்த்தா தெரியும். 6 பேட்ச்சு, 1 2 3 4 5 அந்த நூலோட இப்போ 6 ஆச்சு. இப்போ நூலை நம்ம வந்து மறுபடியும் இப்போ புதுசாக ஒரு நரம்பு வலையை இந்த இடத்துல இணைக்கணும். இப்போ அந்த நரம்பை ஜாயின் பண்ணால் ஃபுல்லாக நரம்பு வலையாயிடும். பூராவே இது வலை பூராவே நரம்பு வலையாக மாறிடும். அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? வலை வந்துட்டு நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். கீழ் பேட்ச் நூல் மாற்றலாம், மறுபடியும் கட் பண்ணிவிட்டு நரம்பு மாற்றலாம். ஆனால் இது வந்து ஆன்லைன் வலையெல்லாம் அது பண்ண முடியாது. ஏன்னா ஆன்லைனில் வலையில் வந்துட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. பட் நம்ம வேறு யாராவது இதே மாதிரி வலை பின்னுறவங்களும் இது மாதிரி இடத்த ஆல்டர்னேட்டிவ் பண்ணலாம். எப்படி வேணாலும் ஆல்டர்னேட்டிவ் பண்ணலாம், என்ன வேணாலும் ரீசைக்கிள் பண்ணலாம், அது மறுபடியும் மறு ஒர்க் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த ட்ரெடிஷ்னல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பட் முடிஞ்ச வரைக்கும் நுணுக்கங்களை தெரிஞ்சுக்குங்க. கீழே வெள்ளடி வந்துட்டு நீங்கள் ஒரு அடி கூட வாங்கி கடையில் விற்கிது அப்படின்னா வெள்ளடி நீங்கள் வாங்கி எப்படி இருந்தாலும் ஈயம் நீங்கள் கட்டுறது கையால் தான் கட்டி ஆகணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. சிலவங்களால அதுவும் முடியாமல் ஈயத்தை கட் பண்ணி இணைச்சிக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. பட் கட் பண்ணி கட் பண்ணி இணைச்சிங்க அப்படின்னா நீங்கள் தூக்கி தூக்கி வீசுகிற போது தேஞ்சிட்டு அந்த இடத்துலேருந்து ஈயம் எங்கேயாவது புட்டுக்கிட்டு விழறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வீச்சு வலையில் நுணுக்கங்கள் இருக்குது. இதையுமே நம்ம புத்தகத்தில் எழுதிட்டு வரேன். கூடிய விரைவில் அது எல்லாருக்குமே உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஈயம்லாம் வந்துட்டு என்ன சார் எவ்வளோக்கு வாங்குறீங்க அப்படிலாம் கேட்டீங்க. ஈயம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு மேலே விற்கிது. அதோட கம்மியெலாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு இடத்துல மாறுபடுது. 200 ரூபாய்க்கு கம்மியாகவும் வரலாம். அந்த ஈயம் வந்து கலர்ஸ் சேஞ்சஸாக இருக்கும், ஈயம் சின்னதாக இருக்கும். ஸோ அது மாதிரி குவாலிட்டி, அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்றதையுமே நீங்கள் பார்க்கணும். சில இடத்துல ஈயம் வந்துட்டு 3 கிலோவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது சார்ன்றவங்க இருக்காங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா திக்னஸ் குறைஞ்சிருக்கும், அதோட வெயிட் குறைஞ்சிருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு பொருளில் இருக்குது. இறை சார்ந்து பக்தி சார்ந்து நம்ம அதை கொடுக்கறதுனால நம்மக்கிட்ட கொஞ்சம் நிறைய பீப்புள்ஸ் வாங்குறாங்க. இது வந்து மீன் பிடிக்கிறது மட்டும்தான் சிலவங்க பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி இதை வந்து நாம் ஸ்பிரிச்சுவலுக்கும் பயன்படுத்தணும் அப்படின்றது அது என்னுடைய கோட்பாடு, என்னுடைய வழிமுறைகள். அது யாருக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அவங்க அப்படி பயன்படுத்திக்கலாம். ஆனால் விளக்கங்கள் கொடுக்கறது ஒரு ஆசிரியரோட கடமை. நான் விளக்கங்களை கொடுத்துட்ருக்கேன். சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நான் நிவர்த்தி பண்ணிகிட்ருக்கேன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னமும் அதை தீர்த்து வைக்கிறேன். எனக்கான வாழ்வாதாரத்தை இந்த பொருளுக்கு எனக்கு கொடுக்கும்பொழுது அதை எந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தணுமோ அதை படுத்திக்கிட்டே தான் இருப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் தொழில் போட்டியுமே இதுக்கு நடந்தது தான். தொழில் போட்டி என்னும் பொழுது கண்டிப்பாக இதை கஷ்டப்படாமல் யாரும் செய்ய முடியாது. எங்கேயாவது எடுத்துகிட்டு வந்துலாம் விற்க முடியாது. என்னுடைய மனைவி, நான், என் குடும்பத்தினார் மட்டுமே ஒர்க் பண்ணும்பொழுது அதை மேன்மைப்படுத்துகிறோம். விற்பனையே ஆகலைனாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படாத காரணம் என்னென்னா, இதை வந்துட்டு நம்மளும் பயன்படுத்துகிறோன்றதுனால இதோடைய பலன் நமக்கு தெரியும். நம்ம வீட்டுக்கு பொக்கிஷமாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். வீச்சு வலைக்காக கவிதை எழுதியிருக்கோம் அப்படின்னா நம்ம தான் முதல் முதல்ல கவிதையே வீச்சு வலைக்கு எழுதின ஒரு ஆள். ஒரு கைத்தொழில் செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டுக்கு கவிதை எழுதுனது நான் பெருமையாக நினைக்கிறேன். ஸோ அது அந்தளவுக்கு நேசிக்கக்கூடியதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. இதை பற்றி அடுத்த கட்ட விழிப்புணர்வும் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். நீர்நிலை எப்படி இந்த வீச்சு வலை பாதுகாக்குது அப்படின்றதையுமே வெறும் பலனை மட்டும் எடுக்காமல் அதோ வலையோடைய பிரதிபலிப்பு என்னென்ன நடக்குது, இந்த வலையினால் என்னென்னலாம் நம்ம நம்ம சமுதாயத்துக்கு என்ன கிடைக்குதுன்றதுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஹாப்பி தான். வலை வாங்குறவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நான் ஏன்னா விளக்கத்தை கொடுத்துட்றேன். நூல் வலை கேட்டிருக்காங்க. நூல் வலைக்கு நான் சொல்லிட்டேன், தண்ணியில் வாட்டும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு. பட் இருந்தாலும் வேணும்னு கேட்கும்பொழுது நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் அதோடைய வலிகளையும் கஷ்டங்களையும் உணர்ந்துட்டு நமக்கு மறுபடியுமே கால் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச வலையை நீங்கள் வாங்கி ஒரு கைத்தொழில் வச்சுங்க. நிறைய பசங்களுக்கு ஸ்கூல்ஸ்லாம் லீவ் விட்டுட்டு வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் இந்த மாதிரி கைத்தொழிலை கற்றுக்குங்க. வலை தொழில்ன்றது இல்லை, எது வேணாலும் வீட்டில் இது மாதிரி அந்த கொட்டாங்குச்சி ஷெல் ஆர்ட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம கொட்டாங்க, அதாவது தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதில் பண்ணலாம். முழுங்கில் ஆர்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் கடல் சிப்பிகள் பொறுக்கிட்டு வந்து அதில் வச்சு ஆர்ட் பண்ணலாம். சுரக்காய் ஓடு வைத்துட்டு ஆர்ட் பண்ணலாம். இது மாதிரி நிறைய காகிதத்தில் ஆர்ட் பண்ணலாம். இது மாதிரி புத்தகங்கள்லாம் வேஸ்ட்டாக நீங்கள் கடையில் போடாமல் அது பழைய புத்தகங்கள் இருந்தால் அதை வச்சு நீங்கள், பேப்பர் இருந்தால் அதை வச்சு நீங்கள் ஆர்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நிறைய கலைகள் வந்துட்டு இந்த கல்லூரி பள்ளி லீவு விடுமுறை நாட்களில் பயன்படுத்துங்க, உங்களுக்கு பலன் தரும். தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகாமல் அழகாக இருக்கலாம். ஒரு ஆசிரியராக நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். அது மாதிரி நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தப்பான பழக்க வழக்கங்களை நம்ம போனோம் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்நாள் வந்து சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம இருக்க போகிறதே 70 வருடங்களா 80 வருடங்களான்னு தெரியல. அந்த வருடங்களும் நம்ம இருக்க பிடிக்கல அப்படின்னா தான் இந்த மாதிரி தப்பான செயல்பாடுகள் இருக்கலாம். ஸோ நீங்கள் இருக்கிறது இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வலையை மேக் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை முடிச்சிடும், எப்படி இருந்தாலும் ஒரு 2 டேஸில் முடிக்கிற கண்டிஷன் வந்துடுச்சு. ஸோ இவங்களுக்கு நம்ம நிறைய நரம்புலலாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வலை போகும்போது இன்னொரு பெரிய வலையும் கொடுக்குறோம். மகிழ்ச்சி தான். நேர்மையாகவும் நல்ல உழைப்போடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்தவர்களை எண்ணி பொறாமைப்படாமல், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை வகுக்காமல் நீங்கள் வாழறதுக்கு முற்படுங்க. ஏன்னா இந்த தொழிலை சொல்லி கொடுக்கும்பொழுது ஒரு காலத்தில் ஏற்றுக்கிட்டாங்க. இதை விற்பனை பண்ணும்போது நிறைய பேர் நம்மளை கமெண்ட் பண்ணதும் நான் அனுபவித்தேன். அதுக்கப்புறம் கமெண்ட்லாம் யாரும் பண்ணலை. ஏன்னா நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டு வரோம் அப்படின்றது எனக்கு தெரியுது. ஸோ இதையும் மீறி நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணாலும் அதை உள்வாங்கக்கூடிய சக்தி எனக்கு அதிகமாகவே உண்டு. ஏன்னா நம்ம வந்து நிறைய பேருக்கான சக்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா யோகத்துறையிலேருந்து நிறைய அனுபவம் தான் கல்வி இல்லையா? நிறைய அனுபவம் உள்ள மக்களை சந்திக்கிறேன். நான் மீன் பிடிக்க போகிறதே வந்துட்டு அனுபவமான மக்களை சந்திக்கிறதுக்கு தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த மீனு கூட நிறைய பேர் வந்துட்டு பொறாமை உச்சரிப்போடு வாழறாங்க. ஆற்றுல போய் வலை போட்டாலும் இந்த ஆறு எங்களுடைய ஆறு, எங்களுடைய சொந்தமான ஆறு, எங்கள் குத்தகை எடுத்த ஆறுன்னுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பு வரும் வாழ்க்கையில். இந்த மாதிரி மனிதர்களும் இன்னமும் இருக்காங்களா அப்படின்ட்டு. ஆற்றில் போய் நீங்கள் விறகு பொறுக்குனீங்க அப்படின்னாலும் இது எங்கள் ஆறு, குத்தகை விட்டுட்டாங்க, விறகு பொறுக்காதீங்கன்னுவாங்க. அந்த மாதிரி மக்களுடைய மனநிலை மிக கேவலமான ஒரு சூழலுக்கு போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் தெளிவோடு வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக வாழுங்க. மற்றவங்கள கெடுத்தோ மற்றவங்களுடைய வாழ்க்கையை நிராகரிச்சோ வாழறதுக்கு முற்படாதீங்க. நீங்கள் கஷ்டப்படுங்க, அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா சம்பாதிங்க, குடும்பத்தை வாழ வைங்க. அதுக்கு மேலே காசு இருந்தது அப்படின்னா சமுதாயத்துக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், அதுவே போதுமானது. வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.